வாழைத்தண்டை வச்சு ஒரு சூப்பு செய்ய போகிறோம். நறுக்கி வச்ச வாழைத்தண்டு, தேங்காய், 2 முந்திரி பருப்பு, சோம்பு, ஜீரகம். வாழைத்தண்டு சூப்பு செய்ய தக்காளி ஒன்று, தாளிக்கிறதுக்கு சோம்பு, பட்டை, மஞ்சத்தூள், மிளகு எல்லாம் நசுக்கி வச்சுருக்கேன். வெங்காயம் எல்லாம். வாழைத்தண்டு சூப்பு செய்ய தேவையான பொருள்கள் நறுக்கி வச்சுருக்கேன். பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். சோம்பு, ஜீரகம், முந்திரி பருப்பு போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி பட்டை, சோம்பு எல்லாம் போட்டு தாளிக்கிறோம். பச்சை மிளகாவையும் போட்டுருவோம். பச்சை மிளகாய் வதங்கினோடனே வெங்காயமும் இந்த மிளகு, ஜீரகம் நுணுக்கி வச்சுருக்கோம்ல அதை போடுறோம். பொரிஞ்சோடனே மிளகு, ஜீரகம் நுணுக்கி வச்சுருக்கோம், வெங்காயம் அதையும் சேர்த்து போட்டு நல்லா வதக்குறோம். எடுத்து வச்சுருக்க தக்காளியையும் போட்டுருவோம். பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம் வாழைத்தண்டு, அதையும் தக்காளியோட நல்லா வாழைத்தண்டு வதங்கணும். ஜீரகம், தக்காளி, இந்த வாழைத்தண்டு எல்லாம் நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கணும். நம்ம எடுத்து வச்ச தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. வதக்கினோட சோம்பு, ஜீரக, தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம்ல அதையும் போட்டு ஒரு வதக்கு வதக்குறோம். சூப்பு தாளிச்சாச்சு. கொதி வந்தோடனே இறக்க வேண்டியதான். வாழைத்தண்டு சூப்பு வச்சிங்கன்னா சும்மாவே சாப்பிடலாம், உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி. இதுமாரி லைட்டாக கொதி வரையிலேயே ஆஃப் பண்ணிட வேண்டியதான். வாழைத்தண்டு சூப்பு இதே போல் செஞ்சு பாருங்கள், உடம்புக்கு நல்லது, நல்லாவும் சாப்பிடலாம்.